செந்தூர் கடலோரம் முருகா சிங்கார மயில் வாகனா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் பிள்ளையே, உன் மனம் முழுவதும் நிறைந்துள்ள வலிகளை நான் அறிவேன். ஆறுதல் சொல்லி தேற்றும் நிலையை நீ கடந்து விட்டாய். ஆறுதலான வார்த்தைகளை கேட்டு கேட்டு சலித்தும் விட்டாய். உனக்கு இந்த சூழ்நிலையில் ஆறுதலான வார்த்தைகளோ, நம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகளோ, அல்லது கண்ணீர் துடைக்கும் விரல்களோ கூட உனக்கு தேவையில்லை. என்னுடைய கவலைகள், கண்ணீர் என்று எல்லாவற்றிலிருந்தும் நானே மீண்டு வருவேன். ஆனால் நான் கேட்ட ஒன்றை மட்டும் கொடுத்து விடுங்கள் அப்பா என்று முறையிட்டுக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, நான் வெறுமென உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு தற்காலிகமாக உன்னை சமாதானம் செய்துவிட்டு நகர்ந்து சென்று விடுவேன் என்று நினைத்தாயா? ஒன்றை புரிந்து கொள், நான் உனக்கு சொல்வது ஆறுதல் வார்த்தைகள் மட்டுமல்ல, அருள்வாக்கும் அல்ல. நான் உனக்கு தினம் தினம் கூறுவது தெய்வ வாக்கு. இந்த தெய்வ வாக்கின் சக்தி தெரியாமல் தான் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏற்கனவே கூறியுள்ளது போல் என்னை யார் எப்படி வணங்குகிறார்களோ அவர்களுக்கு நான் அப்படியாகவே ஆகிவிடுவேன். என்னை கல் என்றாலோ சிலை என்றாலோ அப்படியே ஆகிவிடுவேன். ஆனால் என்னை உயிருள்ள மனிதனாகவும் உன் கர்மாவை போக்கும் குருவாகவும் நீ என்னை நினைத்துக் கொண்டால் உனக்கான அத்தனை துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உன் வாழ்வில் ஒளி ஏற்றுவேன். உன் குருவாக அவதரிப்பேன். அப்படியாகத்தான் கண்மணி, நான் உன்னிடம் வந்து சேர்க்கும் வார்த்தைகளை ஆறுதலாக எடுத்துக்கொண்டால் ஆறுதல் மட்டுமே கிடைக்கும். அவ்வாறின்றி இதை தெய்வ வாக்கு என்று புரிந்து கொண்டு அதன் சக்தியை உணர்ந்தால் உனக்குள் ஒரு நம்பிக்கை பிறக்கும். இந்த வாக்கு பலிக்கும், பலித்தே தீரும் என்ற நம்பிக்கை உனக்குள் வரும். அதன் பின் ஒருபோதும் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டாய். என் அப்பா தெய்வ வாக்கு தந்துவிட்டார், அது நடந்தே தீரும், இனி எனக்கு என்ன கவலை என்று உற்சாகமாக உன் கடமைகளை செய்வாய். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை காயப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள், நீ படும் கஷ்டமெல்லாம் வாழ்க்கை உன்னை சிறந்தவனாக மாற்றுவதற்கே. துன்பங்கள் அளவிற்கு மீறி தாங்க முடியாத அளவிற்கு வந்தால் நன்றாக புரிந்து கொள், உன் வாழ்க்கையில் உனக்கான பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்பதை என் வார்த்தைகள் உன்னை தேடி வந்து சேர்ந்து விட்டாலே புரிந்து கொள். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன்னை தேடி அற்புதங்கள் வரும். குழந்தையே, உன் கனவு வாழ்க்கையை பற்றி நான் அறிவேன். உன் கனவு நிச்சயம் நிறைவேறும். பயப்படாமல் இரு, பதற்றப்படாதே தங்கமே. நடப்பதெல்லாம் உன் நன்மைக்காக மட்டுமே உன் அப்பா நடத்துவேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.